புதுக்கோட்டை மாவட்டம் ஆளுநர் பாசம். சூப்பரா சூப்பரா நோடுடா நோடுடா சூப்பர் சூப்பர் சூப்பர். நோக்கி அடிக்கிறான் நோக்கி அடிக்கிறான். புதுக்கோட்டை மாவட்டம் ஆளுநர் பாசம்.
மாவட்டத்தில் கே கே செல்லப்படுங்க. முக்காணிப்பட்டி அழகியா எப்ப குழாப்படி சர்வமா கொத்தா
ரியாஸ் வழங்கும். Super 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 super. சரி சரி சரி, அவ்வளவுதான்.
அந்த விநாயகர் ரவுண்டு போக ரவுண்டு போயிட்டு பேய்களை சாய்க்கிறாங்க.
சூப்பர் மாடியா சூப்பர் மாடியா. நோடுடா நோடுடா நோடுடா. சூப்பர் சூப்பர் சூப்பர். அழகு போற காட்டம்.
ராஜசாப்பட்டி தோட்டம் விஜயகுமார் செங்கோடர் பட்டம்.
ஏய், கால கோயிலா கால சாமிடா.
ஆகா
காலம் இருப்பது உணர்ச்சி வசப்பட்டாங்க.
ஏன்டா தம்பி சரி, எல்லாம் எவ்வளவு பரிசு இல்லையாப்பா?
மண்டியால கொடு.
நீ எல்லாம் எவ்வளவு பரிசு இல்லையா? பரிசு இல்லையாப்பா? விழாத்துறை உத்தரவு.
சூப்பர் மாடு.
விழாத்துறை உத்தரவு, பரிசு இல்லையா?
ஆனா அவங்களுக்கு தெரிஞ்சா அள்ளி போடுறேன்.
மாடு நல்ல மாடுங்க.
மாடு வெட்டி விட்டுருங்க.
பதிவு செய்த மாடு
மீசக்கார சபரிமுத்து
கொஞ்சம் வேகமா வேகமா வாங்க.
அரசு குட்டி
மாடு விளையாட்டு மாடு போராடுகள் மாடு மாடு மாடு.
சூப்பர்
சூப்பர் சூப்பர் சூப்பர்.
வீரர்களே எச்சரிக்கை. ஆத்தரத்தம் காலம் கோயிலா சாமிடா.
அப்பா
காலம் கோயிலா கால சாமிடா.
மணி
மாட்டுக்கு பேர்
ரவிராஜா வழங்கும் டைனிங் டேபிள்.
கோவை ரவிராஜா வழங்கும்
டைனிங் டேபிள். தஞ்சாவூர் கரகாட்டம் பாத்தீங்களா? தஞ்சாவூர் கரகாட்டம் இந்த பாத்துக்க. இச்சடி ஏழுங்க. ஏய் ஏய் கவுக்கில பட்டை போட்டு சொன்னீங்க கோயில் மத்தியில. டேய் மாத்திரா அருமையான மாடியா, சூப்பர் மாடுங்க. மாடு வெற்றி பெற்றது. உடனே பக்கம்
சூப்பர் சூப்பர். ஆ ஏப்பா சூப்பர் சூப்பர் சூப்பர். நல்ல மணியா செம மாசி.
எடுக்குது.
நோடுடா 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 ஓடா ஓடா சண்டா நோடி நோடுடா.
அலறுது.
நோடுடா நோடுடா.
கேன்சல் பண்ணாங்க.
நோடுடா.
நோடுடா நோடுடா ஏய் ஏய் பரிசு அந்த மாட்டு.
பரிசு இல்ல.
ஏன்னா அருமையான மாட்டை கெடுத்து நாசம் பண்ணிக்கிறேன்.
டேய் தம்பி, டேய் அடே வெளில போங்கடா தம்பி, டேய் டேய் வெளில போங்கடா.
சூப்பர்.
நொறுக்குறா நம்ம. ஐயோ கொடூரம் இல்ல. ஏன்னு
செம்பாட்டூர் பேர் மாடு அழகா டை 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 நோடுடா நோடுடா முக்கால் வெட்டியாதயா மாடு வெட்டியோட சண்டால பாருங்க. நொறுக்கு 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 செவல ஆ சூப்பர். அழகா அழகா அழகா. ஆ டை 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 நொறுக்குடா நொறுக்குடா. ஆட்டடா சிக்ஸ் ஆட்டு செவன் ஆட்டு ஓசியில ஓட்ட குளோஸ்ல பேண்ட் பேண்ட் குளோஸ். ஏன் ஆத்தாடா நொறுக்கி எடுக்கிறா நொறுக்கி எடுக்கிறா.
டேய் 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 சுருட்ட மாட்டுக்கு எவ்வளவு பரிசு தரமான மாடு. சின்னையா கோடார் மாடு.
நொறுக்குறா நொறுக்குறா. புறப்படி சின்ன கோண மாடு மாடு வெட்டி விட்டு நொறுக்க போதுடா.
சூப்பர் சூப்பர் சூப்பர்.
ஆறுமடா ஆறுமடா நொறுக்கி எடுக்கிறா நொறுக்கி எடுக்கிறா. ஆறுமை ஆறுமை.
பரிசு இல்ல, பரிசு இல்லையா? விழாக்கோட உத்தரவு, விழாக்கோட உத்தரவு.
ஆ சரி சரி வேணாம். நீங்க தள்ளி போங்க தள்ளி போங்க. ஒரு ஆள் முடி ஒரு ஆள் முடி ஒரு ஆள் முடி. ஏய் ஏய் வெளியே வர விட்டு முடி வெளியே வர விட்டு முடி. இப்போ ஆ இப்போ கட்டிக்க. ஏய் உள்ள போய் கட்டுறாங்க. உள்ளே நடுக்குறா உள்ளே நடுக்குறா. தம்பி டேய் இப்ப இப்ப கட்டிக்க இப்ப கட்டு இப்ப கட்டு.
பத்தொன்பது அறுபத்தி ரெண்டு ரன்வேக்கு உள்ள வாங்க சார்.
கயிறு முடியா கயிறு முடியா. இப்ப கட்டு.
ஒரு மாட்டுக்கு அடிபட்டிருக்கு.
இப்போ ஒரு ஆள் கட்டு. டை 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 நொறுக்குதா நொறுக்குதா. சூப்பர். ஓசியில ஓட்டப்பட்டி நற்கடல் புவனேஸ்வரியா.
ஆ வந்துருச்சு வந்துருச்சு வந்துருச்சு.
அழகா அழகா.
வேன் வந்துருச்சு.
Super super super.
அமைச்சர் ஸ்ரீ விஜயபாஸ்கர் டைனிங் டேபிள்.
நொறுக்குதா நொறுக்குதா. சண்டா வாலியா ஓசியில ஓட்ட செங்குட்டோடு சந்தோஷப்பட்டு
தர தர வெள்ளை நாகம்,
செங்குட்டோடு சந்தோஷப்படு
வெள்ளை நாக பாம்பு.
மாடு வெட்டி தமிழ்
நான்கு பாலை வரை ஐநூறு.
அண்ணா பேர் தமிழ்நாடு புள்ளுக்கட்டு செந்தில்மணியா தோட்டப்பா தோட்டப்பா. டை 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 சூப்பர். ஆ சிக்ஸ் ஆட்டு செவன் ஆட்டு நொறுக்குதா நொறுக்குதா.
அழகுடா.
புள்ளுக்கட்டு செந்திலா கொக்கா
கடுகு சிறுத்தாலே காலி டேபிள். ஏமா வேமா.
நிக்கல் ஏத்து மூவச்சு மாடு. Super super super. ஆ சூப்பரா.
அழகுடா.
மாடு வெட்டி விட்டது மாடு வெட்டி விட்டது
அடடா எம்மாடி.
தம்பி மாடு வெட்டி விட்டது.
புளியா நொறுக்குதா சாண்டால பாவிகளா ஓடுறா ஓடுறா. ஆத்தா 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 ஆத்தா. ஏ வீரர்களே எச்சரிக்கை
அண்ணா அண்ணா போடு கோயில பட்டண போட கொஞ்சம் கரண்ட் நிக்குது உள்ள.
எச்சரிக்கை இருக்கணே. ஆத்தாடி ஆத்தா. ஏ அப்பா டிரான்ஸ்பார்மர் கரண்ட் நிக்குது.
உள்ள வந்தா நோட் பண்ண கூடாது.
ஆமா ஆமா ஆமா. நல்ல விளையாட்டு, தயவு செய்து தொந்தரவு பண்ணாங்க.
கரெக்டா ஒரு ஆள் ஒரு ஆள் சவால் ஒரு ஆள் முடியா தம்பி பிடிக்கயா ஒரு ஆள் முடி ஒரு ஆள்
பாட்டியா ஒரு ஆள் கட்டு. ஆத்தாடி ஆத்தா.
யாத்தே
மாறு
கடைசி ஐந்து மணி மேட்சுக்கு அழகா எம்மாடி சடம்பியா தாத்தா தாத்தா பதிச்சு புடிச்சு போட்டாண்டா அற்புதமான புடி அழகா மாடு ஒட்டு மாடியா சாகையா மாடு கட்டிடு நல்ல புடி அழகா சூப்பர் சூப்பர் ஒரு சுத்துக்கு அழகா அழகா சூப்பர் சூப்பர் மாடு வெற்றி பெற்றது.
சூப்பரா. யா என்ன மாடு வெட்டி விட்டது.
தம்பி சொன்னா புரிஞ்சுக்க, சொன்னா புரிஞ்சுக்கணும்.
ஆறுமடா நோய்க்கு இருக்குடா.
மிரட்டுறியா?
வீரர்களே எச்சரிக்கை. ஓசியில ஓட்டம் போட மாட்டேங்குது. சூப்பர் சூப்பர். ஆய் உள்ள போக உள்ள வந்துரு, எனக்குள்ள வந்துரு.
திரும்ப திரும்ப தவறு பண்ற நீ.
ஐயா போட்டு டிக்கெட் போட்டு டைனிங் டேபிள். ஆறுமடா. விட்டா தம்பி விட்டா தம்பி விட்டா இன்னும் ஒரு மணி. ஆறுமை அருமை. சூப்பர் சூப்பர் சூப்பர். அருமை புடியா அருமை புடியா செம புடியா. மாடு புடி மாடு பாத்து இறங்கு. அவன் மாடு புடி மாடு. இப்போ தொடர் தட்டி
முக்காணிப்பட்டி ஆளுக்கு வந்த மாதிரி
தமிழக வீர விளையாட்டு மீட்பு கழகம் வழங்கும் டைனிங் டேபிள். போய் மஞ்சள் நிமிஷம்.
மஞ்ச மஞ்சள் போடாதேப்பா.
தமிழக வீர விளையாட்டு மாடு வெட்டி விட்டது. மாடு புடி மாடு. இந்த மாட்டை வெளியேற்றுங்க.
பாத்து பாத்து பாத்துல
எஸ்பிஏ வீர விளையாட்டு ஒப்பன் மாடியா. Super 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 super. மாடு வீர விளையாட்டு பேரு ஒப்பன் மாடு. சூப்பர் விளையாட்டு.
மாறுகள் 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 வடவர குழந்தை மாயமுத்து வந்த மாதிரியா?
மாடு வீட்டுக்கு வந்த மாடு. Super super super. மாடு ஆறு மணி ஆறு மணி. சூப்பர் சூப்பர். மாடு
வாங்க சீனா மணி வழங்க சில்வர் போட்டாண்டா மாடு தரங்க.
Super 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 super. அழகா நொறுக்குடா நொறுக்குடா.
ஐயோ
விடுறாங்க தம்பி,
அங்க பாரு.
விடுறாங்க விடுறாங்க. சூப்பர் ரூட் குளோஸ். ஒரு சுத்து சுத்திட்டீங்க, விட்டுறாங்க விட்டுறா தம்பி. அழகா அழகா தூய் போட்டு மூச்சு பிடிச்சு, தூய் போட்டு மூச்சு பிடிச்சு போச்சுடா. திருப்பி முதல்ல இருந்தா
சட்டமன்ற உறுப்பினர் முன்னாள் அமைச்சர் சி விஜயபாஸ்கர் ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
நொறுக்குடா நொறுக்குடா. ரோசாப்பு கொடுக்குது மாடு.
காட்டக்குறிச்சி காடுடையார் கோயில் மாடு.
சூப்பர் சூப்பர் சூப்பர். அருமை அருமை அருமை. மாடு வெற்றி பெற்றது.
ஜெயபிரகாசம் அவர்கள் ஒரு டைனிங் டேபிள் வாங்க.
சூப்பர் மாடு. அருமைடா அருமைடா அருமை அருமை. ஆ
அழகு அழகா
சூப்பர். மாடு வெற்றி பெற்றது.
அழகு போடு. ஏன்டா அப்படி பண்ற தம்பி?
மாடு வெற்றி பெற்றது. மாட்டை பிடி. ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி.
அழகா super super.
Super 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 மாடு மாடு வெற்றி பெற்றது. பேபி குட்டா, பேபி குட்டா. நொறுக்குடா நொறுக்குடா. சண்டால பாவிகளா. பரிசு கொடுத்துருக்கோம். இருபது மொட்டை தம்பி போசுடா போசுடா. மொட்டை தம்பி மாடு வெற்றி பெற்றது. காசு நீ நாச்சார் மாடியா.
வரலாற்று புகழ் மிக்க புதுக்கோட்டை சட்டமன்ற உறுப்பினர் அருமையன்
நொறுக்குடா நொறுக்கு தம்பி எச்சரிக்கை.
ஒரு டைனிங் டேபிள்.
நொறுக்குடா நொறுக்குடா. ஆறுமடா. பேர் சரியான வீரடா. சரியா எச்சரிக்கை மொட்டை தம்பி, நீ எச்சரிக்கை. நொறுக்குடா நொறுக்குடா. ஓசியிலே ஓட்ட, ஓசியிலே ஓட்ட. எங்க தொட்டப்பா தொட்டப்பா. ஆர்எஸ்பி பார்த்த சாரதியா கொக்கா. வாடா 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 வாடா. நல்லா விளையாடு மாடு.
ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
சூப்பர் விளையாட்டு. தொட்டப்பா
சென்னை செல்வராஜ் வழங்கும் ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி.
நொறுக்குடா நொறுக்குடா கரெக்டா.
அடடடடடடடடா.
பாருங்க பாருங்க பாரு. மேல மேல நொறுக்குடா. எம்மா தேனி மாவட்டத்தின் அலுவலகம் வக்கீல் பாதுகாப்பு
தம்பி தம்பி டிக்கெட் மேல ஏத்திக்கப்பா. ஓசியில ஓட்ட போட்டு போயிடும். அப்புறம் ஓ பாசிட்டிவ் அடிச்சிடும்.
மிரண்டுற மிரண்ட பாரியா.
ஆமா. அடடடடடடடா.
முக்கால் மணி அலறியா.
ஆர்எஸ்பி பார்த்த சாரதி மரம் கொக்கா. ஆ ஏய், ஏய், ஏய். வேறாட்ட வச்சுக்க. நாங்களும் இந்த தமிழ் மண்ணில் ஆட பிறந்தோம். வாடா வாடா. ஒத்த கொண்டா இருந்தாலும் சரி, ஒன்னா வந்தாலும் சரி, வாடா.
சைக்கிள்ங்க சைக்கிளா நொறுக்குடா.
ஏ டிக்கெட் மேல ஏத்துற தம்பி. ஏன்னா தடை பாக்கிறியா? பிளட் வண்டியால் பாக்கிறியா? ஆள
அன்னை பாய்ஸ் வழங்கும் ஒரு சைக்கிளுங்க.
ஒரு சைக்கிள், ஒரு சைக்கிள் முக்காணிப்பட்டியில விளையாட விளையாட ப்ரொமோஷன்.
ஒரு சைக்கிளா.
ஒரு நாளைக்கு ஒரு ப்ரொமோஷன்.
ನಿನ್ನ ದೇರಿ ನಟದ ಸಂಗೀತಕನ பாய் புலி வக்கீல் பாதசாரதி மாடு.
ஏ தம்பி டிக்கே மேல ஏத்துப்பா. முக்காணிப்பட்டியே வந்துருந்தியா? ஆடாடாடாடாடாடா.
முக்காணிப்பட்டி அன்னை பாய் சார்பாக சைக்கிள்யா விழாக்கள் சார்பாக வந்த மாடு.
முக்காணிப்பட்டி ஜல்லிக்கட்டை பார்க்க கிளம்பி வந்துருந்தியா? ஏ சாமி ஐயப்பா
ஐயோ ஓடுறா ஓடுறா தம்பி
ஐயப்பா, ஐயப்பா டிக்கே மேல ஏத்துறா லூசு போயில.
யாத்தே என்ன கோவம்
மாடு வெட்டி விட்டது.
இந்தாங்க.
ஏய் ஐயப்பா ஐயப்பா உனக்கு வந்து சோதனை யாருக்கு வரக்கூடாதா?
வாழ்க்கை யாருக்கும் வரக்கூடாது.
ஐயோ கீழே ஆபத்து நிக்குதுடா தம்பி.
ரெத்த ஆபத்து.
டேய் ஓசியில ஓட்ட போட்டு ரவிராஜாவா கொக்கா, ரவிராஜாவா கொக்கா. என் ஆத்தாடி ஆத்தா
எங்க அப்பா
என் அம்மா. ஏய் ரவிராஜாவா கொக்கா தம்பி டிக்கே மேல ஏத்துடா.
யார் சாமி வந்துருச்சியா?
ஜெய் நொறுக்கிறா, நொறுக்கிறா.
யாரு
Super super super. Sivaganga ஜெமின் செல்ல பிள்ளை ஏழு அடி உயரம் கொண்ட நாடு, ஏழு அடி உயரம் கொண்ட ரவிராஜா சிங்கம், சிங்கத்தோட சிந்து
என் மேல ஏறிவா. நாம் தமிழர் கட்சி மாநில ஒருங்கிணைப்பாளர் கனகா தலைவர் கட்டில்
புறா ஒரு ஆள் புடியா,
சிவப்பு செங்கல் பட்டியல போட்டு பொட்டு தூக்கி எறிஞ்சு முடிஞ்சா புடிச்சுக்க. தரமா நிக்குது, பேரை பதுக்குதியா, பேரை தட்ட பதுக்குது. அடடா சூப்பர் பாருங்க. சிவகங்கை சீமை ஆய்ந்து நாடு ரவிராஜ மாடு ஒருங்கா யாத்தே
ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி. ஆய்
வா வா
பூரா ரெண்டு கள்ளக்குறு பத்திங்க வந்து ஜவுளி இப்படி வருது.
ஆமா தஞ்சாவூர் கரகம்யா
நோரிக்கை எடுக்கிறா, நோரிக்கை எடுக்கிறா.
சிவப்பு செங்கல்
முக்காணிப்பட்டிக்கு வந்துட்டாலே எங்களுக்கு வீரம்.
பெருந்துறை எம் எஸ் பேங்க் சக்தி
சார்பாக மாத்த மாடு தஞ்சாவூர் மாவட்டம். ஒரே ஆள் பிடி, ஒரே ஆள் பிடி. ஆறுமை அருமை அருமை. Super super. ஆறு தம்பி டிக்கெட் மேலே ஏத்திக்க. சக்தி மையா மாட்டின் பேர் மாயி. ஆ ஆ சூப்பர். ஆறுடா ஆறுடா அருமை. சூப்பர் சூப்பர். பூரா தூக்கி போட்டு மூஞ்சி போட்டு.
ஏய் என்ன உன பிரச்சனை?
ஆறு அருமை விடாது தம்பி. மாடு வெட்டி விட்டது. நகர் விஜய் மையா
பெரு பெருமை ராஜகோபால் டைம் டேபிள்
நாளை மாடு வெட்டி விட்டது. கனகாக்காரி ஏஎன் பிரின்ஸ் சூப்பர் மாடு மாடு
அழகா மாடு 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 மாடு
ஒரு ஆள் முடி எம் எஸ் பேக்கரி சக்தி சார் வந்த மாடு. ஆ ஆறுமை விட்டாத தம்பி, விட்டாத விட்டாத தம்பி. அருமை புடியா, ஆறுமை புடி, ஆறுமை புடி. விட்டாதீங்க தம்பி, நல்ல புடி தம்பி, தம்பி அருமையான புடி. விட்டாதீங்க விட்டாதீங்க. Super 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 super.
யாத்தே
நூறு மாட்டுக்காரருக்கே ஓசியிலே ஓட்ட நல்லா குஜால் ஆத்தி பெரிய நாய்க்கு மாதா சார் வந்த மாடு உடன்படி சோழன் குரூப்ஸா கொக்கா.
எப்பா கலையாடாரியா குழம்பு தாய் டேபிளுங்க.
ஆத்தாடி வெளில ஆ சிக்ஸ் ஆட்டு செவன் சாட்டா ரோசா பூ குழுகுது.
தாத்தா அளவு ஸ்டார்டிங்க. ஏய் கும்பகோணம் பி கே
செருவா விடுதி அம்மாள் குரூப்ஸ் அபியின் பட்டவர் விட்டுறா தம்பி தம்பி விட்டுறாத.
அமீர் பட்டாளியா
ஒண்ணு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து மாடு புடிமாடு.
மாட்டுக்கு தொந்தரவு பண்ணாத. நாம் தமிழர் கட்சி சாட்டை துரைமுருகன் ஜல்லிக்கட்டு ராஜேஷ் அண்ணன் வழங்கும் டைனிங் டேபிள்.
முக்காணிப்பட்டி ஆறு மணிக்கு வந்த மாடு.
Dining table.
தம்பி.
சூப்பர்
சூப்பர் மாடு காத்தா புள்ளினே ரோசா பூ. ஆ ஆ ஆ சூப்பர் சூப்பர். காத்தா புள்ளியே கொக்கா.
ரெண்டு மாடு மைண்ட்ல வச்சுக்கோங்க.
Tie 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 super.
உணவு காலையில பதினெட்டு நாற்பத்தி எட்டு போட்டு விட்டாரு. அவர்
அழகுடா super. Six shot seven shot. ஏ மஞ்சள் போடாத.
மாடு உள்ள பரிசு கிடையாது.
மாடு வெட்டி விட்டு
மாடு தரமான மாடு.
நோய்க்கு இருக்குதா? நோய்க்கு இருக்குது.
மாடு சூப்பர் மாடுங்க. ரிச்சர்ட் ரிச்சர்ட் பட்டாசு தாமஸ் சொல்லுங்க.
தம்பி ஐயா
ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் அந்த மாட்டுக்கு பட்டாசு கடை தாமஸ் சொல்லுங்க. ட்ரெஸ்ஸிங் டேபிள் அந்த எமர்ஜென்சி
முக்காணிப்பட்டி சேகர் ஆல்வின் கிளாஸ் அவர்களுக்கு வந்த மாடு ஸ்ரீ நற்கடல் R S R Ramesh Samayapuram Maruthur S Thiyagu. Super. விட்டாய் தம்பி.
அழகுடா.
ஒரு சுத்து சுத்தி இருக்காரு.
சூப்பர் சூப்பர்.
விட்டாய் தம்பி. தம்பி விட்டாதீங்க. ஏ சக்திவேல் மாடு. Tie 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 super super super.
ஆஹா, இந்த பையனா
விட்டாய் தம்பி. இந்த பையன் விடவே மாட்டியா. விட்டாய் தம்பி.
கோவை ரவிராஜ் அவர்கள் டைனிங் டேபிள். பார்த்து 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 தம்பி.
மாடு புடி மாடு. Tie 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 super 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 super.
யாரு
அந்த மாடு பன்னத்துப்பட்டி பாஸ்கர் பிரிவினராசு உடையார் மாடியா. அழகா விட்டா தம்பி. மொட்டை தம்பி கெட்ட ஆரம்ப புடியா ஆத்தாடி
கெட்ட தம்பி. முக்காணிப்பட்டி ஸ்டாலின் வழங்கும் டைனிங் டேபிள்.
ஈ ஓட்டுற மாதிரி விட்டா பாரு. சூப்பர் சூப்பர்.
என்ன அது?
ஆறு ஆறு ஒண்ணு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து. ஆட்டுக்காரர் ஒரு ஆள் பிடிக்க சொல்றது.
கீழக்காடு காவல்துறை முருகேசன்.
சூப்பர்.
கீழக்காடு காவல்துறை முருகேசன் நொறுக்க போகுது.
ஐயோ கயிறோட என்னப்பா அழகு.
அழகுடா,
சூப்பர். ஏய் ஒரு ஆளு, ஏய் இந்த பையனை பிடிடா. ஒரு ஆள் பிடிக்க மாட்டேன், தொந்தரவு கொடு. ஆர்வம் மாடியா கையில போட்டு இழுத்து நாசம் பண்ணிட்டு. ஒண்ணு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது. மாடு வெட்டி விட்டுருப்பா. நம்பிக்கை என்றா நம்பர் என்றா ஒன்பது விட்டா என்ன சொல்றது?
கமிட்டி
சூப்பர் சூப்பர் மாடு வெட்டி விட்டது.
அழகா அற்புதம்.
Super super
super super super. அழகா அழகா.
மாடு வெட்டி விட்டு.
ஆ தண்ணி அண்ணா ஐயப்பண்ணு முக்காணிப்பட்டி மாசு கட்டுறதுக்கு டைனிங் டேபிள்.
சூப்பர் மாடியா, சூப்பர் மாடு. அருமை அருமை அருமை. மாடு வெட்டி விட்டது, மாடு வெட்டி விட்டது. மாட்டின் பேர் ஐயாவு அப்படியே போட்டு இருந்தது.
மாட்டின் உடல் தயவு செய்து வெளில போங்க.
மாடு புடி மாடு. கருப்புடையான்பட்டி ராமலிங்க மாடு.
Tie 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 வெடிகுண்டவங்க.
super super மாடு வெட்டி விட்டது. கோயில் மாடு வேதா குரூப்ஸ்.
மொத்த தம்பி கெட்ட தம்பி.
மாடு சிறுசா இருந்தாலும் வரலாறு பெருசுடா. நல்ல மாடியா, சூப்பரா, நல்ல போராட்டம், நல்ல போராட்டம். அதை பிடிக்க துடிக்குது ஒரு குரூப்.
அழகா
சூப்பர் சூப்பர்.
இருபத்தி ரெண்டு தலசர் மணி சிரமம் சார்.
பி கே திமுக அணி செயலாளர்
ஒரு மாதிரி ரொம்ப பெரிய கொஞ்சம் டைனிங் டேபிள்.
அப்படி வெளியே வர விட்டு கட்டு, அப்படி கட்டு. அருமை அருமை. விட்டாத விட்டாத. சூப்பர் பிடி விட்டாத. காலை கிட்டி ஓட்டக்கூடாது, காலை கிட்டி ஓட்டாத, காலை கிட்டி ஓட்டாத. ஏய் காலுக்கு பின்னி இருக்க நீ, காலை பின்னிருந்தா செல்லான்னு சொல்லிடுவேன். Super super. Mic set ஆதி ஒரு ஆள் ஒரு ஆள் பிடி. ஆக்கியம்
அதிமுக ஒன்றிய செயலர் அண்ணாதுரை ஒரு டைனிங்.
திருவெறும்பூர் ஜனாபுரம் சுப்புப்பட்டி எம் எஸ் அருள் வருமா.
முக்காணிப்பட்டி தலைமை ஆசிரியர் மல்லிகா சந்திரசேகர் அவர்கள் ஒரு டைனிங் டேபிள். ரொம்ப குறுக்க கலாசேகர் அவர்கள் ஒரு கட்டில்.
சூப்பர் சூப்பர் சூப்பர்.
அழகா வெடிகுண்டா கருப்பு பந்து.
அதான் சுத்திக்கிட்டு இருக்குது. ஒருத்தர் ஆள் இல்லையா? மூணு சுத்து சுத்திடுச்சு. வெற்றி பண்ணது போப்பா. போய் நல்லா மாடுறா. மூணு
அழகா காய்கறி கைத்தறி உற்சாகப்படுத்துங்க.
கைதட்டு கைதட்டியா.
தரமா வந்திருக்காப்ல. Super super.
மாடு நல்ல வளர்ப்பு.
வெடிகுண்டையே அழைக்கிறாங்க பாசத்தால.
சிவகங்கை
சில்வர் சில்வர் அண்ணா.
Super super tie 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 super. ஒரு டைனிங் டேபிள். அழகுடா அழகுடா.
அழகா
மாடு வெட்டி விடு.
அழகா.
ஆ ஆ வடவள செங்கல் கால்வாய்
மாவட்ட செயலாளர் வரை சிறப்பு
சூப்பர் சூப்பர். நடுத்தரு காலி துணையோடு
அழகா சூப்பர்.
மாடு மாடு வெட்டி விட்டு
புதுக்கோட்டை சட்டமன்ற
யாத்தே
விஜயகாந்த் பாண்டு மாடு. நோக்கிடா நோக்கிக்கா. சூப்பர் சூப்பர். அற்புதமா பிடிச்சுக்க தம்பி, நல்லா பிடிச்சுக்க, நல்லா பிடிச்சுக்க, விட்டுறாத. பாத்து பாத்து. ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு. கோட்டை மாதிரியா? ஏய் தம்பி தம்பி டேய் விடுங்கப்பா விடுங்கப்பா.
தம்பி மாடு கட்டியாச்சுன்னா பேசாம இல்லை, வைக்கல அள்ளி போடாத.
ஜெயபிரகாசம் டைம் டேபிள். அழகு நல்லா லைக் பண்ண சூப்பருங்க. பம்பரம் பாத்தீங்களா? இந்த பாத்து ஏய் அந்த பையன் பிடிச்ச விட மாட்டானே. மாடு சூப்பர் மாடுங்க. வீரருக்கு பத்து கொடுத்துருவாங்க. முத்துமாரி மாடு அழகா அழகா சூப்பர் மாடு. பிஜேபி அழகா
அடுத்த மாடு இல்ல கம்பு வாங்கி அடுத்த மாடு.
Super super super.
கிருஷ்ணன் வழங்க ஒரு குக்கர்.
ஆயிரத்தி ஒண்ணியா?
சூப்பர் சூப்பர் சூப்பர்.
ஆயிரத்தி ஒண்ணு.
விட்டாங்க தம்பி, தம்பி விட்டாங்க.
அது இருக்கிறதா பணம்.
அருமை அருமை. மாடு பிடி மாடுவா. விட்டாங்க தம்பி. சூப்பர் அருமை
போட்டாட்டா. அழகா மாடு சூப்பர் மாடியா.
சூப்பர். பேசாம இருங்க. வேற தொந்தரவு பண்ணாத, வேற தொந்தரவு பண்ணாத. இன்னும் ஒரு சுத்து, இந்த வாக்கில் ஒரு மூணு சுத்து சுத்திடுச்சு, நாலு சுத்து சுத்திடுச்சு. மாடு பிடி மாடுவா. தொட்டது முக்கால்.
அருகில் அடைக்கல கட்டது கோழி மாடு.
சூப்பர் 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 ஆ சூப்பர்.
சீக்கிரம் மாடு.
ரோசாப்பு கொடுக்குது.
முக்காணிப்பட்டி அமைச்சர் சார்பாக வந்த மாடு.
ஆளுடா. Super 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 super. விட்டாங்க தம்பி. மாடு Super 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 super.
இந்த மாடு இந்த மாடு.
ஆச்சடா ஆச்சடா. Super super super. ஆறுமடா. மாடு வெட்டி விட்டு.
படி.
சூப்பர். டை டை நொறுக்குதா நொறுக்குதா நொறுக்குதா. சூப்பர். ரெண்டு சுத்தி சுத்தியா, இன்னும் ஒரு சுத்து, மூணு மூணு நாலு நாலு. மாடு பிடி மாடு. இல்ல இல்ல மாடு பிடி மாடு.
காலில் கட்டலண்ணே,
அதெல்லாம் கட்டலப்பா. நாலு அஞ்சு ஆறு ஏழு பாத்து பாத்து இறங்குடா.
கட்டல கட்டல போட்டாண்டா.
எட்டு.
Super super.
உலகத்துல எட்டு சுத்து சுத்துற வீர வீரடா. எட்டு மீண்டும் தொடருது. ஒன்பது ஒன்பது பத்து. மாடு மாடு பிடி மாடு.
டேய் பாத்துடா டேய் தம்பி டேய்.
சூப்பர் சூப்பர். ஒரு ஒரு பிடி விட்டாத விட்டாத தம்பி. ஒரு ஒரு பிடி. அருமை அருமை. விட்டாத. Super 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 super. அருமை அருமை. தம்பி இன்னும் ஒரு சுத்து சுத்துங்க. ரெண்டு சுத்து ரெண்டு சுத்து. நீ வீடியோ பாத்துக்க, வீடியோ பாத்துக்க. ரெண்டு சுத்து, ரெண்டு சுத்து, மூணாவது சுத்து சுத்தாம ஓடியாந்துருச்சு. நான் என்ன பண்ண முடியும்? கட்டு கட்டு, நான் வேணும்னு சொல்றேன். கட்டு, ஒரு ஆள் கட்டு, ஒரு ஆள் கட்டி, விட்டுறாத விட்டுறாத. ஐயே ஐயே, தம்பி, டேய், உள்ள.